தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு காரியத்தை செய்யும் போது இனி என்று சொல்லப்பட்டிருக்கிறதே, அது போலதான் அதற்கு முன்பு இருந்த நிலைமையை விட அதற்கு பின்பு இருக்கிற நிலைமை ஆசீர்வாதமா இருக்கும். ஆமென். பஞ்சத்தால் அவமானத்தால் என்று இங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. ஆமென். பாருங்கள், ஒருத்தங்க தரித்திர நிலையை நோக்கி ஒருத்தங்க போயிட்டாங்கன்னாலே நிந்தை, அவமானம், வீண் பழிகள், மனுஷ தலை மேல ஏறி போகிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலைகளுக்குள்ளே அவர்கள் தள்ளப்படுவார்கள். யோபு வந்து யோபுவின் நண்பர்கள் வந்து அவனை வந்து குற்றச்சாட்டிட்டே இருக்கிறாங்க. ஆண்டவரை பத்தி நல்லா தான் பேசுறாங்க. ஆண்டவரை பத்தி நல்லா பேசுறவங்க யோபுவை பத்தி நல்லாவே பேசல. ஆமா, ஏன்னா யோபுவுக்கு உண்டான நிலைமையை வச்சு அவங்கள வந்து அவனை வந்து அதனாலதான் யோபு வந்து ஆமேன் சொல்றாரு, என் நிலைமையில நீங்க இருந்துட்டீங்கன்னு வைங்களேன், எனக்கும் உங்களை என்ன உங்களை மாதிரி எனக்கு பேச முடியும். ஆனா நான் அப்படி பேச மாட்டேன். நான் என் வாயினால் உங்களுக்கு திடன் சொல்லுவேன். ஆமா, என் என் உதடுகள் உங்கள் துக்கத்தை ஆற்றும் அப்படின்னாரு. ஆமா, இன்னைக்கு நான் இப்படி ஒரு நிலைமையில இருக்கிறதுனால தானே நீங்க இப்படி பேசிட்டு இருக்கிறீங்க. நான் இப்படி ஒரு நிலைமையில இருக்கிறதுனால தானே நீங்க இப்படி பார்த்துட்டு இருந்தீங்க. நம்ம ஒன்றாம் தேதி காலையில கேட்டோம், யோபுவுக்கு எப்படி எல்லாம் நஷ்டமானது என்று நமக்கு தெரியும். கல்தையர் வந்தார்கள், சபையர் வந்தார்கள், ஒரு பெரிய காற்று வந்தது, அக்கினி வந்தது. அப்ப நஷ்டத்துக்கு காரணம் வந்து வெளிப்படையா தெரியுது. ஆனா யோபுவுக்கு எல்லாம் எப்படி ரெண்டத்தனையா கிடைச்சுன்னு நமக்கு தெரியல. ஆமென். அதுதான் யோபு சொல்லுகிறார், அவருடைய ரகசிய செயல். நிறைய காரியம் அவர் செய்யும் போது தெரியாது, செய்து முடிக்கும் போது தெரியும். எத்தனை பேர் நம்புறீங்க? இன்று என் நிலைமை அவமானம் பஞ்சம் என்ற நிலையில் இருந்தாலும் இனி எல்லாரும் சொல்லுங்க பார்க்கலாம், விசுவாசிக்கிறவங்க சத்தமா இனி ஆமென். இந்த இந்த நிலையை மாற்றுவதற்காக கர்த்தர் எனக்கென்று ஒரு கீர்த்தி உள்ள நாற்றை, ஆமென். வேதம் சொல்லுகிறது, எல்லாரும் யோபுவுக்கு ஆறுதல் சொல்ல வந்தாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. உண்மையில ஆறுதல் சொல்ல வந்திருப்பாங்க. ஆறுதல் சொல்ல வரணும்னா எப்போ வந்திருக்கணும் தெரியுமா? அவன் எல்லாம் இழந்திருந்தான் தெரியுமா, அப்போ வந்திருக்கணும். அல்லேலூயா. ஒரு வீட்டுல ஒரு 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 துக்கமான காரியம் நடந்துட்டுங்க. ஒரு துக்கமான காரியம் நடந்துட்டு, அது நடந்து ஒரு நாலு மாசம் கழிஞ்சு இப்போ அந்த வீட்டுல ஒரு மகிழ்ச்சியான காரியம் நடக்குது. இப்போ துக்கமான காரியத்துக்கு வராதவங்க மகிழ்ச்சியான காரியத்துக்கு வந்துட்டு சொல்றாங்க, நாங்க உங்க வீட்டுல ஒண்ணும் நடந்தில்ல, அது கேள்விப்பட்டு உங்களுக்கு ஆறுதல் சொல்ல வந்தோம்னு சொன்னா நம்புவாங்க. ஆனா அப்ப இப்ப அவங்க எதுக்கு வந்திருக்கிறாங்க தெரியுமா? போ ரெண்டு மாசம் அழுதுட்டு இருந்தவங்க வீட்டுல எப்படி இந்த சந்தோஷம். அதனால அது உண்மையிலே ஆறுதல் சொல்ல வந்தவங்க ஆறுதல் சொல்றதுக்காக வந்தாலும் அவங்க நோக்கம் என்னன்னா, இது இது எப்படி, இது எப்படி, இதுதான் அவருடைய ரகசிய செயல். ஆமென். ஹல்லேலூயா. எத்தனை பேர் இந்த பகல் வேளையில நம்புறீங்க, நான் கர்த்தரை நம்பி இருக்கிறேன். ஆமா, என் வாழ்க்கையில கர்த்தர் ஒரு காரியத்தை செய்கிறார். அது செய்யும் போது எனக்கு தெரியாது, சுற்றி இருக்கிறவங்களுக்கு தெரியாது.
அதனாலதான் யோபு சொல்றார், என் இடதுபுறத்தில் அவர் கிரியை செய்தும் காணாதபடிக்கு ஒளித்திருக்கு. நான் அவரை காணாதபடிக்கு எனக்கு தெரியல. நிறைய பேர் வீடு கட்டுவாங்க பாருங்க, சுத்தி என்ன செய்வாங்க தெரியுமா? மறைச்சு வச்சிரு. மறைச்சு வைக்காம இருந்தா கூட யாரும் பார்த்துருக்க மாட்டாங்க. ஆனா மறைச்சு வச்சதுக்கு அப்புறம் நம்ம மக்களுக்கு ஏதாவது அங்க ஹல்லேலூயா, மறைச்சு வச்சதுக்கு அப்புறம் என்னது அப்படின்னு பார்த்துட்டு ஆண்டவர் இதே போல மறைச்சு வச்சிருக்கிறார். ஆனா ஆண்டவர் மறைச்சு வைக்கிறது நமக்கு தெரியாது. ஆமே, கோலியாத்து கூட யுத்தம் பண்றதுக்கு தாவீதுக்கு ஸ்ட்ரென்த் இருக்கிறது, தாவீதுக்கு அந்த தைரியம் இருக்கிறது, யாருக்கும் தெரியாது. ஏன்னா மறைவுல கர்த்தர் அவனை அப்படி எக்யூப் பண்ணிட்டு இருக்கிறார். என் கைகளை யுத்தத்துக்கும் என் விரல்களை போருக்கும் பழக்கு வைக்கிற. ஆமே, நல்ல கவனமா கேட்கணும். அப்ப தேவன் செய்வார். அவருடைய செயல்களை எல்லாம் நீங்க அது அது வந்து தியானிக்கணும். அவருடைய கிரியைகளை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. அது பெரியவைகள் என்று நூற்றி பதினொன்று ரெண்டிலே சொல்லப்பட்டிருக்கிறது. அவருடைய செய்கைகள் எல்லாம் பெரியவைகள். பெரியவைகள்னா என்ன தெரியுமா? மனுஷனுக்கு அது மிக மிக கடினமானது. சத்தம் ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். ஆண்டவருடைய செயல்கள் என்னது? பெரியவைகள். மனிதனுக்கு இது மிக மிக கடினமானது. மனிதனுக்கு இது மிக மிக கடினமானது. ஆமே, சான்ஸே இல்லை, வாய்ப்பே இல்லை. ஆண்டவருடைய செயல்கள் வந்து பெரியவைகள். லூக்கா ஒன்று நாற்பத்தி ஒன்றிலே சொல்லப்பட்டிருக்கிறது, தேவனுடைய செயல்கள் வந்து மகிமையானவைகள். நாற்பத்தி ஒன்பது ஒன்று நாற்பத்தி ஒன்பது மகிமையானவைகள். ஆமென் சொல்லுகிறாங்கல்ல மரியாள், வல்லமை உடையவர் எனக்கு மகி மகிமையானவைகள்னா என்ன அப்படின்னா மனிதனுக்கு அது சாத்தியமே இல்லாதது. அதனாலதான் மரியாள் கேட்கிறாங்க, இது எப்படி ஆகும்? ஆமென், ஹல்லேலூயா. இது எப்படி ஆகும்? பரிசுத்த ஆவியானவர் உன்னிடத்தில் வருவார், உன்னதமானவருடைய பலன் உன்மேல். என்ன ஒரு பவர்ஃபுல் காட் பாருங்க, என்ன ஒரு வல்லமை உள்ள, நல்லா பாருங்க, அவருடைய நிழல் போதுமா? ஹல்லேலூயா. அதாவது மகிமையானவைகள் என் வாழ்க்கையில நடக்கிறதற்கு கர்த்தருடைய குளோரி. விசுவாசிக்கிறவங்க நல்ல கைகளை தட்டி கன்ஃபஸ் பண்ணுங்க, அறிக்கை பண்ணுங்க, மகிமையானவைகள் என் வாழ்க்கையில நடக்க என் ஆண்டவருடைய நிழல் போதும். மகிமைய வாயை திறந்து சொல்லுங்க, எத்தனை பேருக்கு மகிமையானவைகளை நடக்கணும்? மகிமையானவைகள் என் வாழ்க்கையில நடக்க என் தேவனுடைய நிழல் போதும்.
மகிமையானவைகள் என் வாழ்க்கையில நடக்க. ஓ குளோரி. ஆமென். மகிமையானவைகள் என் வாழ்க்கையில நடக்க உங்க நிழல், உங்க நிழல் போதும். ஹல்லேலூயா. வலது கரத்தை வானத்துக்கு நேராக உயர்த்தி கண்களை மூடி இதை அப்படியே வாய் திறந்து சொல்லுங்க பார்க்கலாம். மகிமையானவைகள் என் வாழ்க்கையில நடக்க, மகிமையானவைகள் என் வாழ்க்கையில நடக்க. உங்க நிழல், உங்க நிழல். ஓ ரா பா பா பா. உன்னதமானவருடைய பலம் உன்மேல் நிழலிடும், உன்மேல் நிழலிடும், உன்மேல் நிழலிடும், உன்மேல் நிழலிடும் போது இது எப்படி ஆகும் என்ற கேள்விக்கு பதில் உண்டு. தேவனால் கூடாத காரியம். ராபா தானா ராபா காபா. வர்ஷிப் பண்ணுங்க, வர்ஷிப் பண்ணுங்க. மகிமையானவைகளும் வாழ்க்கையில நடக்க அவருடைய பலம் உன்மேல் நிழலிடும், உன்மேல் நிழலிடும். சாத்தியம் இல்லாதது சாத்தியமாகும், சாத்தியம் இல்லாதது சாத்தியமாகும், சாத்தியம் இல்லாதது. In the mighty name of Jesus Christ. சாத்தியம் இல்லாதது. ரபா பா லா கட ரபா தா ரா ஸ்ரேலே மாம்ரா தனரா சந்தனலரோ. அவருடைய செயல்கள் பெரியவைகள், அவருடைய செயல்கள் மகிமையானவைகள், அவருடைய செயல்கள் கிரகிக்க கூடாதவைகள். யோபு முப்பத்தி ஏழு ஐந்துல சொல்லப்பட்டிருக்கிறது, நாம் கிரகிக்க கூடாத, கிரகிக்க கூடாத நம்முடைய புத்திக்கு அப்பாற்பட்டது. அதாவது நம்முடைய புத்தி வந்து நோ சொல்லும், இனி சான்ஸ் இல்லை.